பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
பம்பு செட்டு போட்டு ஒரு வழியா பயிர்களுக்கு தண்ணி விட்டாச்சு. அடுத்து வரப்பு ஓரமா உள்ள களை செடிகளை எடுக்க வேண்டியதுதான் பாக்கி.
இது என்ன மருதாணி, உங்க நெல்வயல பார்த்தா களத்து மேடு போல இருக்கு. பாக்குற திசையெல்லாம் நெல்மணிகளா இல்ல கதிர் முழுக்க சூழ்ந்திருக்கு.
வா பொன்னி, நீ சொல்றதும் சரிதான். நாங்களே இந்த வட்டம் ஆச்சரியத்தோடு தான் எங்க கழனிய பாக்குறோம்.
நம்ம ஊர்ல அதிக மகசூல் எடுக்கிற விவசாயிகள்ல நீங்களும் ஒருத்தரா வரப்போறீங்க போல இருக்கு.
அப்படியே சொல்ற பொன்னி?
ஆமா புள்ள, விவசாயங்கிறது வார்த்தை இல்ல, அது வரலாறு. என்னைக்கும் அதுக்கு அழிவே இல்ல.
நீ சொல்றதும் சரிதான் பொன்னி. அனைத்து உயிரினங்களும் பசியார சாப்பிட்டு திடமான ஆரோக்கியத்தோட நல்வாழ்வு வாழ வேணும்னு தான் நம்ம விவசாய பெருமக்கள் பொழுது விடிஞ்சு பொழுது போற வரைக்கும் தங்களோட விவசாய பூமியில கண்ணும் கருத்துமா பாடுபட்டுக்கிட்டு இருக்காங்க.
சரியா சொன்ன. இப்ப கூட என் தாத்தா அவரோட வயல்ல காய்கறி செடிகளை வளர்த்து அதுல வர காய்கறிகளை தான் பயன்படுத்துறாரு. அது மட்டுமா, அது மூலியமா வருமானமும் இல்ல அவருக்கு கிடைக்குது.
ஆமா பொன்னி, இப்படிப்பட்ட நம்ம முன்னோர்கள் விவசாயத்தை நாம கவனமா கடைபிடிக்கணும் புள்ள. அது மட்டும் இல்லாம இந்த முறை நெல் விதைகளை விதைக்கிறதுக்கு முன்னாடி பல முறையான நெல் சாகுபடி பத்தின தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டு தான் நாங்க விதைகளை விதைச்சிருக்கோம்.
முறையான தகவல்களா? எதை சொல்ற புள்ள?
அதுவா பொன்னி, போன முறை நெல் சாகுபடியில நல்ல மகசூல் எடுக்க முடியாம போனதுக்கு பூச்சி நோய் தாக்குதல் தான் மிகப்பெரிய காரணமா இருந்தது.
நீ சொல்றதும் சரிதான் புள்ள. அதனாலதான் என் தங்க வள்ளிக்கிட்ட கூட பயிர்களுக்கு உரத்தை அதிகமா போடுன்னு சொல்லியிருக்கேன்.
அட பொன்னி, என்ன சொல்லியிருக்க நீ? அளவுக்கு அதிகமா உரத்தை போட்டா கூட பூச்சி நோய் தாக்குதல் ஏற்பட வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க.
அட, உரத்தை அதிகமா போட்டா அதிக விளைச்சல் தானே எடுப்பாங்கன்னு நினைச்சேன். நீ என்னன்னா பூச்சி நோய் தாக்குதல் ஏற்படுங்கிற.
ஆமா பொன்னி, அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்றாங்க இல்லையா? அது நமக்கு மட்டும் இல்ல, நாம விளைவிக்கிற விளைபொருட்களுக்கும் பொருந்தும்னு சொல்லலாம்.
இதுவும் யோசிக்க வேண்டிய விஷயம்தான் மருதாணி. எப்படி புள்ள விவசாயம் பத்தின பல தகவல்களை தெரிஞ்சு வச்சிருக்க? யாரு சொன்னாங்க? எங்க போய் கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட?
பொன்னி, இதுக்காக நாம காடு மலைன்னு தாண்டி போய் விவரத்தை கேட்க போறது இல்ல. நம்ம ஊர்ல நடக்கிற விவசாய கூட்டத்துல நாம கலந்துக்கிட்டாலே போதும், வேளாண்மை சம்பந்தமான பல பயனுள்ள விவரங்களை தெரிஞ்சுக்கலாம்.
அட, என்ன புள்ள சொல்ற?
இப்போ ஒன்னும் நாள் கடந்து போகல, இது சம்பந்தமான விவரங்களை அங்கன சொல்லதான் போறாங்க. வாப்புள்ள ஒரு எட்டு போய் அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வருவோம்.
சரி மருதாணி.
பாத்தியா பொன்னி, விவரங்களை தெரிஞ்சுக்க எம்புட்டு விவசாயிங்க இங்க வந்திருக்காங்கன்னு.
ஆமா மருதாணி, எனக்கு என்னவோ இங்க பாக்கும்போது திருவிழாக்கு வந்திருக்கிறது போல தோணுது. எல்லாரும் அம்புட்டு ஆர்வமா மகிழ்ச்சியா இல்ல விவரத்தை கேட்க வந்திருக்காக.
ஆமா பொன்னி, வா வா, விவரம் சொல்ல வந்துட்டாங்க. முன் வரிசையில போய் உக்காந்து கவனமா விவரத்தை கேட்போம்.
சரி புள்ள, வா வா.
அன்பார்ந்த வேளாண் பெருமக்களே, இன்றைய நிகழ்ச்சியில் நெற்பயிரில் ஒருங்கிணைந்த பூச்சி மேலாண்மை குறித்து கலவை ஆதிபராசக்தி தோட்டக்கலை கல்லூரி உதவி பேராசிரியர் கே வைத்தீஸ்வரி அவர்கள் கூறும் கருத்துக்களை கேட்கலாம்.
நம் தமிழ்நாட்டில் பயிரிடும் பயிர்களில் முக்கிய பயிரானது ஒன்று நெல். இது மூன்று பருவங்களாக பயிரிடுகிறது. சொர்ணவாரி, சம்பா, நவரை என்ற மூணு பருவங்களாக பிரிக்கப்படுகின்றது. இயற்கையிலேயே பூச்சி இனங்களின் எண்ணிக்கை அதிகமாகாதபடியும் குறைந்து போகாதபடியும் ஒரே சமசீராக தான் காணப்படும். ஆனால் மனிதர்களோ மற்ற செயற்கை மாற்றங்களாலும் அல்லது இயற்கை சூழ்நிலைகளாலும் மாற்றங்களினாலும் பூச்சிகளின் எண்ணிக்கை அதிகமாக வாய்ப்புள்ளது. இது ஒரு இடத்தில் நம் தட்பவெப்ப நிலையின் காரணமாக தான் பூச்சி அதிகமாகிறது. மற்றும் விவசாய சாகுபடி அதிக தழை சத்தும் மற்றும் ரசாயன உரங்கள் அதிகமாக இடுவதால் பூச்சிகளின் பெருக்கம் அதிகமாகி விடுகிறது. நம் ஆண்டுதோறும் சுமார் இந்தியாவில் இருபத்தஞ்சிலிருந்து நாற்பத்தஞ்சு சதவீதம் வரை பூச்சி மற்றும் நோய்களால் பாதிக்கப்படுகின்றன. வழக்கமான விவசாய நடைமுறை மூலம் பூச்சிகளை அழித்தால் குறைவான பொருளாதார சேதமே நம்மளுக்கு ஏற்படும். ஆனால் நம் நிறையான திட்டங்களை இயற்கை முறை அந்த மற்ற முறைகளை உள்ளே கொடுக்கும்போது சிறந்த மேலாண்மை முறையே ஆகும். பல்வேறு வகையான பூச்சிகள் நெல்லை தாக்கினாலும் நாம் பார்க்க போகிறது நாலே நாலு பூச்சி தான். முதல் பூச்சி என்னன்னா சாறு உறிஞ்சும் பூச்சியில் இலைப்பேன்கள். அடுத்தது வந்து நம்ம பூச்சி தாக்குதல்ல தண்டு துளைப்பான், இலை சுருட்டு புழு, ஆனைக்கொம்பான் நோய். இது மூணுமே நம்மளுக்கு ரொம்ப மகசூலை இழப்பை ஏற்படுத்துது. ஃபர்ஸ்ட் நம்ம தண்டு துளைப்பானை பற்றி பார்ப்போம். இது இளம் பயிர்களில் நடுக்குருத்த காய்ந்து விடும். அடுத்த பயிரில் ரெண்டாவது மூணாவது கணுக்கள்ல நம்ம பார்க்கலாம். அதை பார்க்குறப்ப துவாரம் போல அந்த இது வந்து பயிர் காணப்படும். தாக்கப்பட்ட புழு வந்து எப்படி இருக்குன்னா ஃபுல்லாக புழுவாகவும் கழிவுகளாகவும் நம்ம பயிரில் பார்க்கலாம். பயிர் வந்து கதிர் விடும்போது சமயத்துல பயிர் ஃபுல்லா வெண்கதிராக மாறிடும். நம்ம தூரத்திலிருந்து பார்க்கும்போது வயலே வெண்கதிராக நம்ம பார்க்கலாம். இது எப்போ அதிகமா இருக்கும்னா தூர்க்கட்டும் பருவம் முதல் பூக்கும் பருவம் வரை அதிகமா இருக்கும். இது ஜூன்ல இருந்து செப்டம்பர் வரை பூச்சியின் தாக்கம் வந்து குறைவாக தான் இருக்கும். ஆனா அக்டோபர் மாதத்துல படிப்படியாக உயர்ந்து ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாதத்துல அது அதிகமாக காணப்படும். அதை எப்படி நம்ம மேலாண்மை முறைகளை இது பண்ணுவோம்னா, தண்டு துளைப்பானை எதிர்க்கிற திறன் கொண்ட ரகங்களை நம்ம பயிரிட வேண்டும். அடுத்தது நாற்றாங்கலை நெருக்கமாக நடுவதை தவிர்க்க வேண்டும். தொடர்ச்சியாக வயல்ல நீர் வந்து தேங்குவதை தவிர்க்க வேண்டும். இலையில நுனிப்பகுதியில் இருக்கிற முட்டை குவியலை நம்ம சேகரித்து அழிக்கலாம். மாலை நேரத்துல விளக்கு பொறி வச்சோன்னா அதை வந்து அந்த பூச்சியை வந்து எடுத்து அழிக்கலாம். அந்த பூச்சியை அழிக்கிறப்ப நம்மளுக்கு வந்து மாலை வந்து ஆறு மணிக்கு வந்து விளக்கு பொறி ஆன் பண்ணா ஈவினிங் டைம்ல வந்து நைட்டு ஒரு பதினோரு மணி போல அதை எடுக்கலாம். அடுத்தது அந்த பூச்சியோட தாய் அந்த பூச்சியை நம்ம எடுக்கணும்னா அஞ்சுலேருந்து எட்டு இனக்கவர்ச்சி பொறியை நம்ம வைக்கலாம். இதுவே வந்து உயிரியல் முறையில் நம்ம பயன்படுத்துகிறோன்னா ட்ரைகோகிராமா ஜப்பானிக்கம்னு ஒரு ஒட்டுண்ணி நம்ம கேவிகே அங்கெல்லாம் போனோன்னா நம்மளுக்கு கிடைக்கும். அது நட்ட முப்பதுலேருந்து முப்பத்தி ஏழாவது ஆகிய நாட்களில் ரெண்டு சிசி வந்து வாங்கி ஒரு ஏக்கருக்கு விடலாம். இல்லைன்னா வேப்பங்கொட்டைச்சாறு அஞ்சு சதம் அல்லது வேப்ப எண்ணெய் மூணு சதம் தெளிக்கலாம். அடுத்தது நம்ம முக்கிய ஒரு பூச்சினா நெல் இலை சுருட்டு புழு. இது இலைய நீல வாக்குல சுருட்டி மேலே உள்ள இலைய வந்து பச்சைய சுரண்டி திங்கும். அப்புறம் இலை வந்து வெள்ளை கலரா மாறி அப்படியே சருகு போல இருக்கும். நம்ம இதை எங்க பார்க்கலாம்னா தூர் கட்டுற சமயத்துல, ஆரம்ப பருவத்துல, அடுத்தது முடியும் பருவத்துல நம்ம பார்க்கலாம். இது எப்ப அதிகமாகும்னா காற்றுல ஈரப்பதம் அதிகமா இருக்கிறப்பையும் வெப்பநிலை குறைவா இருக்கிறப்பையும் இதை நம்ம பார்க்கலாம். அடுத்தது வந்து நெருக்கி நடுறப்ப நம்ம வந்து இந்த பூச்சிகள் தாக்கம் அதிகமாக இருக்கும். அப்புறம் வந்து தழைச்சத்து அதிகமாக இடுறப்ப இதோட பெருக்கம் வந்து அதிகமாக நம்மளுக்கு தெரியும். அடுத்தது இதை எப்படி கண்ட்ரோல் பண்ணலான்னா வரப்புகளை சீராக்கி சுத்தம் செய்ய வேணும். சுத்தம் செய்யறப்ப அதில் களைச்செடி, அதுதான் மாட்டுச் செடியாக அது வந்து அதுக்கு உதவும். அந்த மாட்டுச் செடியில தான் இந்த பூச்சிகள் போய் அன்றும். அப்போ நம்ம அந்த மாட்டுச் செடியை களைகளை ரொம்ப சுத்தமாக இருந்தோம்னா நம்ம வந்து அதை கண்ட்ரோல் பண்ணலாம். ஏக்கருக்கு நம்ம வேப்பம்பருப்பு சாறு அஞ்சு சதம் வந்து அடித்தோன்னா ஓரளவு நம்ம கைத்தலப்பான் மூலம் அடிக்கிறப்ப ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணலாம். இல்லைன்னா உயிரியல் முறையில் பார்க்குறோன்னா ட்ரைகோகிராமா கைலோனிஸ் ஒரு முட்டை ஒட்டுண்ணி நம்ம கேவிகேல போய் கேட்டோன்னா கொடுப்பாங்க. அதை வாங்கி ஏக்கருக்கு ரெண்டு சிசி அளவில் தெளிச்சோன்னா அதை கண்ட்ரோல் பண்ணலாம். அடுத்தது வந்து தழைச்சத்து தேவைக்கு அதிகமாக நம்ம உபயோகப்படுத்தக்கூடாது. ஒரு தடவை போடுறப்ப அதை அதிகமாக போடக்கூடாது. அதுவும் பூக்கும் தருவாயில் நம்ம அதை போடக்கூடாது. அதை பிரித்து ஒன்று ரெண்டு மூணு தடவையாக ஒரு ஒரு ஸ்டேஜில் போடுறப்ப அதுக்கு வந்து ஈஸியாக வந்து கிடைக்கும். ஒரே சமயத்தில் போடுறப்ப பூச்சியோட எண்ணிக்கையும் அதுக்கு அதிகமாகும். அடுத்த முக்கியமான பூச்சியில ஒன்று நெல் ஆனைக்கொம்பான் ஈன்னு சொல்லுவாங்க. அது அதிகமாக இங்கே எப்படி இருக்குன்னா தூர் பிடிக்கும் தருணத்துல தான் இப்பூச்சி வந்து தாக்குதல் வந்து அதிகமாக இருக்கும். அதை வந்து கொம்பு போல கிளப்புகளை மாற்றும். அந்த கிளப்புகள் வந்து வெண்மை கலராக மாறும், இல்லைன்னா சிவப்பு கலராக மாறும். பார்க்கறதுக்கு குழல் போல இல்லை வெங்காயம் இலையை போல இருக்கும். அதை பார்க்கறதுக்கு ஆணை கொம்பை போல இருக்கிறதால தான் ஆனை கொம்பான் ஈன்னு சொல்றாங்க.
இது குழல் போன்ற தூறு வளர்ச்சி இருக்கிறதால கதிர்களும் உண்டாகாது. அதுக்கு மேலே வளர்ச்சி இல்லாமல் எல்லாமே சுருங்கி போயிடும். இது வந்து எப்போ அதிகமாக இருக்கும்னா செப்டம்பர் டிசம்பர் மாதங்களில் அதிகமாக காணப்படும். மேகமூட்டம் கூடிய தூறல் சமயத்திலையும் தாமதமாக நம்ம நட்டோம்னா அப்பையும் காணப்படும். அடுத்தது காற்றில் ஈரப்பதம் வந்து அதிகமான இடத்துல இதோட பெருக்கம் அதிகமாக இருக்கும். இதை நம்ம எப்படி வந்து கட்டுப்படுத்தலாம்னா பூச்சித தாக்குதலை எதிர்த்தரும் ரகங்களை நம்ம கையாடலாம். அடுத்தது அறுவடை செய்த பின் நிலத்தை வந்து உடனடியாக உழவு செய்ய வேண்டும். அடுத்தது வந்து நம்ம பிளாஸ்டிக் ஆஸ்டர் ஒரேசே என்ற ஒரு புழு ஒட்டுண்ணி இருக்குது. அது பத்து மீட்டருக்கு ஒன்றா நம்ம பத்து நாள் இடைவெளியில் வந்து விட்டோம்னா அதை ஓரளவு வந்து நம்ம கண்ட்ரோல் படுத்தலாம். அடுத்தது சாறு உறிஞ்சி பூச்சிலே முக்கியமான ஒன்று இலைப்பேன். இதை வந்து நெல் நாற்றாங்கலிலும் மற்றும் இளம் நடுவு பயிர்களிலும் நம்ம தாக்குதலை காணப்படும். இதை நம்ம எப்படி கண்டுபிடிப்போம்னா இலை மேலேயே இருக்கும். இது வந்து மென்மையான இலைகளை வந்து சுரண்டி சாப்பிடும். அப்புறம் செடியில் உள்ள சாறு எல்லாத்தையும் உறிஞ்சிடும். அப்புறம் இது நம்ம இலை ஃபுல்லாக வெண்ணிற நிறமாக மாறும். அடுத்தது இது வந்து மேலே இருந்து கீழ் நோக்கி வந்து காஞ்சிக்கிட்டே வரும். அப்புறம் வந்து பயிர் வளர்ச்சி இருக்காது. அடுத்தது இது மேலாண்மை முறை எப்படின்னா பூச்சி தாக்கப்பட்ட வயலில் நீர் வந்து ரெண்டு நாட்களாக நன்கு முழுக்க வைக்க வேண்டும். அப்புறம் வந்து செடிப்பேன் வந்து கட்டுப்படுத்துறதுக்கு உழவியல் முறையே சிறந்த முறையாகும். நம்ம வந்து செய்கிற விவசாயத்தை கொஞ்சம் மாற்றி செஞ்சோம்னா நம்ம கட்டுப்படுத்தலாம். அப்புறம் இதில் நம்ம எல்லாத்துக்கும் ரொம்ப யூஸ் பண்ணுறது எதுனா வேப்ப விதை கரைசல், வேப்ப பிண்ணாக்கு இதெல்லாம் யூஸ் பண்ணுறோம். இதை நம்ம வீட்டில் உள்ளபடியே அதை நம்ம தயாரிக்கலாம். இதுக்கு வெளில போய் கடையில் வாங்கணும்னு நம்மளுக்கு அவசியம் கிடையாது. இதை நம்ம என்ன யூஸ் பண்ணலான்னா வீட்டில் உள்ள விதையை எடுத்து அதை வந்து ஒரு மூணு முதல் அஞ்சு கிலோ எடுத்து நம்ம பருப்பை எடுத்துக்கலாம். அந்த பருப்பை புது விதையாக இருந்தால் மூணு கிலோ எடுத்துக்கலாம். அதுவே பழைய விதையாக இருந்தால் அஞ்சு கிலோ எடுத்துக்கலாம். அந்த பருப்பை பொடியாக வந்து நறுக்கி அதை ஒரு காடை துணியில் போட்டு பத்து லிட்டர் தண்ணியில் ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வைக்கணும். ஊற வச்சா மறுநாள் காலைல அதை வடிகட்டுறப்ப நம்மளுக்கு ஆறு முதல் ஏழு லிட்டர் வந்து வேப்ப விதை கரைசல் நம்மளுக்கு கிடைக்கும். அதை வந்து பயிருக்கு பத்து லிட்டரில் ஐநூறு மில்லிலேருந்து ஆயிரம் மில்லி தெளிக்கலாம். அது கூட நூறு மில்லி வந்து காதி சோப்பு கரைசல் வந்து சேர்த்துக்கலாம். காதி சோப்பு கரைசல் எதுக்கு சேர்த்துக்கிறோன்னா அது வந்து தாவர கரைசல் வந்து இலையில ஒட்டாது. நம்ம காதி சோப்பு சேர்க்கிறப்ப அது ஈஸியாக வந்து ஒட்டும். அதுக்காக யூஸ் பண்ணுறோம். ஒரு ஏக்கருக்கு பயிருக்கு அறுபது லிட்டர் வரை நம்ம தெளிக்க வேண்டும். நம்ம கை தெளிப்பான் வந்து வச்சிருந்தோம்னா அதை பயன்படுத்தினா நூற்றி பத்து லிட்டர் வந்து பயன்படுத்த வேண்டும். அடுத்தது வேப்பம் பிண்ணாக்கு. வேப்ப பிண்ணாக்கை நம்ம வந்து ஈஸியாகவே யூஸ் பண்ணலாம். ஒரு கோணிப்பை எடுத்து தண்ணீர் ஓடும் வாய்க்கால் இல்லை மடவாயில்ல வைக்க வேண்டும். அப்போ வைக்கிறப்ப வயலில் செல்றப்ப தண்ணீரோட சேர்த்து அந்த வேப்பம் பிண்ணாக்கும் அந்த சாரும் சேர்ந்து செல்றப்ப பயிரில் வேரை தாக்கும் பூச்சி நோய் அப்புறம் வந்து வேற ஏதாவது அதில் உள்ள வராமல் எதிர்ப்பு தன்மை எல்லாமே அந்த இதுக்கு வரும். பயிர்களில் பூச்சி நோய் எதிர்ப்பு திறனும் அதுக்கு கிடைக்கும். இவ்வாறு நம்ம வீட்டில் வந்து பயன்படுத்துகிற மஞ்சள், இஞ்சி, பூண்டு இதெல்லாம் வச்சு கூட நம்ம வந்து பயிரை வந்து பூச்சி தாக்குதலேருந்து காப்பாற்றலாம். இதை மாதிரி செய்கிறப்ப நம்ம பூச்சிக்கொல்லை வந்து தவிர்த்துட்டு நம்ம சுற்றுச்சூழலை ரொம்ப பாதுகாக்கலாம்.
இதுவரை நெற்பயிரில் ஒருங்கிணைந்த பூச்சி மேலாண்மை குறித்து கலவை ஆதிபராசக்தி தோட்டக்கலை கல்லூரி உதவி பேராசிரியர் கே. வைத்தீஸ்வரி அவர்கள் கூறிய கருத்துக்களை கேட்டீர்கள்.
பொன்னி, உனக்கு தேவையான தகவல்கள் எல்லாம் கிடைச்சதா?
என்ன புள்ள இப்படி கேட்டுப்புட்ட? இவங்க சொன்ன முறையில விவசாயத்தை பார்த்தா வீட்டுக்கு நெல் மூட்டைகளை டிராக்டர்லயே அடுக்கி எடுத்துட்டு போலாம் போல இருக்கே.
ஆமா புள்ள, ரெட்டிப்பு மகசூலும் மும்மடங்கு லாபமும் நமக்கு கிடைக்கும் போது நம்ம வீடும் கிராமமும் செழிப்பா தானே இருக்கும்.
மருதாணி, எங்க அப்பா ஏன் எனக்கு பொன்னின்னு பேர் வச்சிருக்காருன்னு நினைச்சேன். அப்போ அதோட அர்த்தம் புரியல. இப்ப இல்ல நல்லா புரியுது. விவசாயத்து மேல ஒரு விவசாயிக்கு எம்புட்டு பற்று இருந்தா அத தம் பொண்ணுக்கே பேரா வைக்கணும்னு நினைச்சிருப்பாரு. என் அப்பா வச்ச பேருக்கேத்த போல நானும் ஒரு முன்னோடி விவசாயியா வந்து காட்டுறேன் புள்ள.
அடடா, பொன்னியா பேசுறது?
ஆமா புள்ள, நானே தான்.
பொன்னி, விவரம் தெரிஞ்சு நீ மாறினா போல நம்ம ஊர்ல உள்ள விவசாயிங்க அம்முட்டு பேரும் விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு ஒற்றுமையா விவசாய வேலைகளை பார்த்தா நம்ம ஊரே செழிப்பால மாறிடும்.
கண்டிப்பா அதுக்கான முயற்சிய இப்பையிலேருந்தே ஆரம்பிச்சிடுவோம்.
காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. ஒருங்கிணைந்த பாதுகாப்பு உயர்வு தரும் கட்டுக்கோப்பு, தெரிஞ்சுக்கிட்டு பயிர் செஞ்சா பெருகிடுமே மகசூலு. ஒருங்கிணைந்த பாதுகாப்பு உயர்வு தரும் கட்டுக்கோப்பு, தெரிஞ்சுக்கிட்டு பயிர் செஞ்சா பெருகிடுமே மகசூலு. காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. பக்குவமா வயல பார்த்து உழ வேணும், பக்குவமா வயல பார்த்து உழ வேணும். கூட்டு புழுவ கச்சிதமா பொறுக்கி எடுத்து களைய வேணும். பக்குவமா வயல பார்த்து உழ வேணும். கூட்டு புழுவ கச்சிதமா பொறுக்கி எடுத்து களைய வேணும். பூச்சி எதிர்க்கும் ரகங்களையே விதைக்க வேணும். பூச்சி எதிர்க்கும் ரகங்களையே விதைக்க வேணும். பயிர் சுழற்சி முறைய கடைப்பிடிக்க வேணும். பூச்சி எதிர்க்கும் ரகங்களையே விதைக்க வேணும். பயிர் சுழற்சி முறைய கடைப்பிடிக்க வேணும். காலமெல்லாம் கழனியிலே பார்வ சிந்துர விவசாயி சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துர விவசாயி சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. வயலோரம் அகழி வெட்டி வரும் புழுவ நீக்கணும். வயலோரம் அகழி வெட்டி வரும் புழுவ நீக்கணும். ஒட்டுண்ணியும் கட்டணும், வேப்பெண்ணையும் தெளிக்கணும். ஒட்டுண்ணியும் கட்டணும், வேப்பெண்ணையும் தெளிக்கணும். விளக்கு பொறி இன கவர்ச்சி பொறி அமைக்கணும். விளக்கு பொறி இன கவர்ச்சி பொறி அமைக்கணும். பொருளாதார சேத நிலை தெரிஞ்சு மருந்தடிக்கணும். பொருளாதார சேத நிலை தெரிஞ்சு மருந்தடிக்கணும். காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துர விவசாயி சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துர விவசாயி சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
மண்ணில் உரம் வீணாவதை தடுக்கும் வழிமுறைகள் பற்றி தெரிந்து கொள்ளலாம். தமிழ்நாட்டில் உள்ள நூற்றி முப்பது லட்சம் ஹெக்டேர் விளைநிலங்களில் பல்வேறு மண் வகைகள் உள்ளன. எவ்வளவுதான் முயற்சி செய்து விவசாயிகள் தொழில்நுட்பங்களை கடைபிடித்தாலும் மண்ணில் இடப்படும் உரங்கள் அனைத்தும் பயிர்களுக்கு போய் சேர்கின்றதா, பயிர்கள் எடுத்துக் கொள்கின்றதா இல்லையா என்று கேட்டால் நம்மிடத்தில் பதிலில்லை. விவசாயிகள் கடைபிடிக்கும் பல தொழில்நுட்பங்களில் மண்வள மேம்பாடு, பயிர் ஊட்டச்சத்து மேலாண்மை, களை நிர்வாகம் மற்றும் நீர் மேலாண்மை போன்றவைதான் உரம் விரயமாவதை தடுப்பதில் முக்கிய பங்கு வகிக்கின்றது. எனவே இவை அனைத்தையும் ஒருங்கே கடைபிடித்தால்தான் உரம் விரயமாவதை தடுக்க முடியும். பயிர் வளர்ச்சிக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் பற்றி தெரிந்து கொள்ளலாம். பயிர்களின் வளர்ச்சி மற்றும் விளைச்சல் உற்பத்திக்கு பதினேழு வகையான ஊட்டச்சத்துகள் தேவைப்படுகின்றன. அவற்றுள் கார்பன், ஹைட்ரஜன், ஆக்சிஜன் போன்றவற்றை காற்று மற்றும் நீரின் மூலம் பயிர்கள் எடுத்துக்கொள்கின்றன. தழை, மணி, சாம்பல் சத்துக்கள் முதல் நிலை பேரூட்ட சத்துக்கள் என்றும், சுண்ணாம்பு, மெக்னீசியம், கந்தகம் போன்றவை இரண்டாம் நிலை பேரூட்டச்சத்துகள் என்றும், துத்தநாகம், இரும்பு, தாமிரம், manganese, boron, molybdenum, chlorine, nickel போன்றவை நுண்ணூட்டச்சத்துக்கள் எனவும் வகைப்படுத்தப்பட்டுள்ளன. பேரூட்டச்சத்துக்களை அதிக அளவிலும் நுண்ணூட்டச்சத்துக்களை குறைந்த அளவிலும் பயிர்கள் எடுத்துக்கொள்கின்றன. இவ்வாறு ஊட்டச்சத்துக்களை பயிர்கள் மண்ணிலிருந்து தொடர்ந்து எடுத்துக்கொண்டு பயிர்கள் விளைச்சலை பெருக்குகின்றன. பயிர்கள் தொடர்ந்து மண்ணிலிருந்து ஊட்டச்சத்துக்களை எடுத்துக்கொண்டிருப்பதால் நாளடைவில் மண்ணில் சத்துகளின் குறைபாடு ஏற்பட்டு அதன் அறிகுறிகள் பயிர்களில் தென்பட ஆரம்பிக்கும். இது விளைச்சலை வெகுவாக குறைத்துவிடும். இச்சூழலில் பயிர்களுக்கு தேவையான ஊட்டச்சத்துகள் தேவையான அளவு தேவையான போது தொடர்ந்து கிடைக்க வழிவகை செய்தால்தான் பயிர்களின் வளர்ச்சி குன்றாமல் முழுமையான விளைச்சல் பெற முடியும். உரம் விரயமாவதை தவிர்க்க முதலில் மண் வளத்தை மேம்படுத்த வேண்டும். மண் வளத்தை மேம்படுத்த முதலில் நாம் நம் மண்ணில் உள்ள குறைபாடுகளை கண்டறிய வேண்டும். மண் பரிசோதனை செய்து குறைபாடுகளை நிவர்த்தி செய்ய வேண்டும். பிறகு பயிர்களின் தேவைக்கேற்ப சமச்சீர் உரமிடுவதோடு மண் வளத்தை மேம்படுத்த இயற்கை எருக்களை அதிக அளவு இட வேண்டும். மக்கக்கூடிய கழிவுகள், காய்கறி கழிவுகள், பயிர் கழிவுகள், கால்நடை கழிவுகள், வேளாண் ஆலை சார்ந்த கழிவுகளான காகித ஆலை கழிவுகள், சர்க்கரை ஆலை கழிவுகளான பிரஸ்மட், எரிசாராய வடிப்பாலை வடிநீர், ஜவ்வரிசி தொழிற்சாலை கழிவுகள், தென்னை நார் கழிவுகள் போன்றவற்றை உபயோகப்படுத்துகின்ற போது மண்ணிலிருந்து பயிர்களால் எடுக்கப்பட்ட சத்துகள் மீண்டும் மண்ணுக்கே போய் சேர வாய்ப்பு ஏற்படும். மக்கக்கூடிய அனைத்து கழிவுகளையும் கம்போஸ்ட் தொழில்நுட்பம் மூலம் இயற்கை உரங்களாகவும் மண்புழு உரமாகவும் தயார் செய்து மண்ணில் இட்டு வளத்தை மேம்படுத்த வேண்டும். வயல் ஓரங்களிலும் சாலை ஓரங்களிலும் கிடைக்கக்கூடிய பசுந்தழைகளான எருக்கு, சீமை அகத்தி, அகத்தி, வாதநாராயண மர இலைகள் போன்ற எளிதில் மக்கக்கூடிய இலைகளையும் பசுந்தாள் உரப்பயிர்களான சணப்பை, தக்கை பூண்டு, கொழிஞ்சி போன்றவற்றையும் நெல் சாகுபடி செய்யும் போது இட்டு மண் வளத்தை மேம்படுத்தலாம். இயற்கை உரங்களை மண்ணுக்கு இடும் போது மண் பலவித நன்மைகளை பெறுகிறது. மண்ணில் இயற்பியல் தன்மைகளான மண்ணின் நீர்பிடிப்பு திறன், பொலப்பொலப்பு தன்மை, நீர், காற்று பரிமாற்ற நிலை ஆகியவை நல்ல நிலைக்கு மாற்றப்படுகின்றன. மண்ணில் நுண்ணுயிர்கள் மற்றும் கரிமசத்தின் அளவு தேவையான அளவுக்கு மேம்பாடு அடைகின்றன.
மண்ணில் கரிமசத்தின் அளவு அதிகமாகும் போதுதான் இடப்படுகின்ற ரசாயன உரங்களில் உள்ள ஊட்டச்சத்துகள் மண்ணில் உள்ள கனிம மற்றும் கரிமத்தின் கூட்டு முயற்சியால் ஈர்க்கப்பட்டு சத்துகள் நீரின் மூலமும் காற்றின் மூலமும் விரயமாவது தவிர்க்கப்படும். இவ்வாறு மண் வளம் மேம்படுத்தப்பட்ட நிலத்தில் பயிர் சாகுபடி செய்தாலும் பயிருக்கு தேவையான பேரூட்ட சத்துகளான தழை, மணி, சாம்பல் போன்ற சத்துகள் அதிகமாக தேவைப்படுவதால் அவற்றை ரசாயன உரங்கள் மூலம் மண்ணில் இட வேண்டும். அவ்வாறு இடும்போது இச்சத்துகள் மேம்படுத்தப்பட்ட வளமான மண்ணில் கலந்து பயிர்களுக்கு தேவையான அளவு தேவையான தருணத்தில் கிடைக்கும். மண் வளம் மேம்பாடு அடையாவிடில் இச்சத்துகள் பயிர்களுக்கு கிடைப்பதை விட விரயமாவதுதான் அதிகமாகும். இச்சத்துகள் நீர் பாய்ச்சும் போது வளமான மண்ணில் நீர் உறிஞ்சி உரங்களை கரைய செய்து பயிர்களுக்கு கிடைக்க ஏதுவாக அமையும். இல்லாவிடில் மண்ணில் உரம் கரைந்து நீர் மண்ணின் வேர்பகுதிக்கு அப்பால் கொண்டு சென்று பயிர்களுக்கு கிடைக்காமல் செய்துவிடும். எனவே மண் வள மேம்பாடு உரம் விரயமாவதை தடுப்பதில் மிகவும் முக்கிய பங்கு வகிக்கிறது. உரம் விரயமாவதை தடுப்பதில் உர மேலாண்மையின் பங்கு குறித்து அறிந்து கொள்வோம். பயிருக்கு தேவையான ஊட்டங்களை மண் ஆய்வின் அடிப்படையில் சமச்சீர் முறையில் ரசாயன உரங்களாக இடுவதால் தேவைக்கு அதிகமாக உரமிடுவதை தவிர்க்கலாம். இதன்படி பயிர்களுக்கு ஏற்ப தேவைப்படும் ரசாயன உரங்களை தேவையான தருணத்தில் இட வேண்டும். அதாவது தழைச்சத்துக்களை அடி உரமாக ஒருமுறை இடுவதை விட பயிரின் வளர்ச்சிக்கு ஏற்ப தேவையறிந்து இரண்டு அல்லது மூன்று முறை பிரித்து இட வேண்டும். தழைச்சத்து குறைபாடு தென்படும் முன்னெல்லிற்கு இலை வண்ண அட்டையை பயன்படுத்தி உரமிடுவதால் தழைச்சத்து வீணாவதை குறைப்பதோடு பயிருக்கு தேவையான அளவு மற்றும் வளர்ச்சிக்கேற்ப கிடைக்க வழிவகை செய்யும். ஐந்து பங்கு யூரியா மற்றும் நான்கு பங்கு ஜிப்சத்தை ஒரு பங்கு வேப்பம் புண்ணாக்குடன் கலந்து இருபத்தி நான்கு மணி நேரம் வைத்திருந்து இடுவதால் வேப்பம் புண்ணாக்கில் உள்ள நிம்பிரிடின், அசாரிடாக்டின் போன்ற வேதிப்பொருட்கள் தழைச்சத்து வீணாவதை தடுத்து சிறிது சிறிதாக பயிர்களுக்கு கிடைக்க வழிவகை செய்யும். இதேபோல மணிச்சத்து மண்ணிலிருந்து கரையாது. ஆனால் அவற்றை பயிர்களின் வேர் எடுத்துக்கொள்ள வேண்டுமெனில் அச்சத்துக்களை பயிரின் வேர் பகுதியில் இட வேண்டும். எனவே மணிச்சத்தை எப்போதும் அடி உரமாக இட வேண்டும். அது மட்டுமில்லாமல் மணிச்சத்து உரமான ராக் பாஸ்பேட் போன்ற உரங்களை மக்கிய தொழு உரத்துடன் கலந்து மூட்டம் போட்டு ஒரு மாதம் கழித்து அடி உரமாக இடுவதால் ராக் பாஸ்பேட்டில் கரையாத நிலையில் உள்ள மணிச்சத்தை தொழு உரம் மற்றும் கம்போஸ்ட் போன்றவற்றிலிருந்து வெளிவரும் அங்கக அமிலங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கரைய செய்து பயிர்களின் வேர்ப்பகுதியில் கிடைக்குமாறு செய்வதோடு மணிச்சத்து உரம் வீணாவதை தடுத்து பயிருக்கு தேவையான போது கிடைத்து கொண்டே இருப்பதால் பயிர்களின் வளர்ச்சி மற்றும் விளைச்சல் பாதிக்காது.
மண் பரிசோதனையின் வாயிலாக நுண்ணூட்டச்சத்து பற்றாக்குறை இருப்பின் தேவையான நுண்ணூட்டத்தை தொழு உரத்துடன் கலந்து அடி உரமாக சீராக தூவ வேண்டும். மண்ணில் இடப்படும் உரங்கள் மட்டுமல்லாமல் நம் மாட்டுத் தொழுவத்திலிருந்து விரயமாகும் மாட்டு கோமியத்தை சேமிக்க மாட்டுத் தொழுவத்தில் வைக்கோல் மற்றும் பண்ணை கழிவு படுக்கை அமைத்து கோமியத்திலிருந்து தழைச்சத்து விரயமாவதையும் தடுக்கலாம். உரம் விரயமாவதை தடுப்பதில் களை நிர்வாகத்தின் பங்கு குறித்து அறிந்து கொள்வோம். களைகள் பயிர்களுடன் பல வழிகளில் போட்டி போடுகின்றன. களைகள் நீர், ஊட்டச்சத்து, இடைவெளி போன்றவற்றிற்காக போட்டி போட்டாலும் நீரும் ஊட்டமும் தான் முக்கிய பங்கு வகிக்கிறது. மண்ணில் இடப்படும் உரம் களைகளால் உறிஞ்சப்படுவதால் பயிர்களுக்கு கிடைக்காமல் வீணாகிறது. எனவே உர விரயமாகாமல் பயிர்களுக்கு கிடைக்க வேண்டுமெனில் களை நிர்வாகத்தை திறம்பட செய்ய வேண்டும். எந்த பயிர் சாகுபடி செய்தாலும் களையை கட்டுப்படுத்துவதில் தொடர்ந்து ஈடுபட வேண்டும். அதாவது மழை பெய்த பிறகு களை முளைத்து வளரும் போது மண்ணோடு சேர்த்து உழ வேண்டும். பயிர் சாகுபடிக்கு பிறகு சிறு சிறு களைகளாக இருக்கும் போதே களை எடுத்து ஊட்டச்சத்துகள் களைகளால் உறிஞ்சப்படுவதை தவிர்க்கலாம். பயிர்களுக்கு ஏற்ப தேவையான களை கொல்லிகளை பயன்படுத்தியும் களைகளை கட்டுப்படுத்தலாம். இதனால் உரம் பயிர்களுக்கு கிடைக்காமல் வீணாவது தடுக்கப்படும். உரம் விரயமாவதை தடுப்பதில் நீர் மேலாண்மையின் பங்கு பற்றி அறிந்து கொள்வோம். பயிர்கள் மண்ணிலிருந்து சத்துக்களை எடுப்பதற்கு நீரின் பங்கு மிகவும் முக்கியமானதாகும். ஏனெனில் இந்த ஊட்டச்சத்துக்கள் யாவும் நீரில் கரைந்தால்தான் பயிர்களால் எடுத்துக்கொள்ள முடியும். உரம் மண்ணில் இட்டு கலந்த பிறகு நீர் இருந்தால்தான் உரம் கரைந்து நீரும் உரங்களிலுள்ள சத்துகளும் பயிர்களால் எடுத்துக்கொள்ள முடியும். நீரும் ஊட்டமும் சேர்ந்து பயிருக்கு கிடைக்க வேண்டுமானால் நீரும் ஊட்டமும் மண்ணின் வேர் பகுதியில் பயிரின் தேவைக்கேற்ப இருக்குமாறு அமைய வேண்டும். அவ்வாறு செய்தால்தான் ஊட்டச்சத்து பயிருக்கு சீராக கிடைக்கும். எனவே நீர் பாய்ச்சுவதில் மிகவும் கவனம் செலுத்த வேண்டும். அதாவது மண்ணிற்கேற்பவும் பயிரின் தேவைக்கேற்பவும் நீர் பாய்ச்சினால் உர விரயமாவதை தடுப்பதோடு பயிரின் தேவையான ஊட்டம் மண்ணின் வேர் பகுதியில் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். இல்லாவிடில் வீணாகிவிடும். உர செலவை குறைப்பதில் உயிர் உரங்களின் பங்கு குறித்து தெரிந்து கொள்வோம். உயிர் உரங்களான அசோஸ்பைரில்லம், பாஸ்போபாக்டீரியா, ரைசோபியம், துத்தநாகம் மற்றும் சிலிகேட்டை கரைய செய்யும் பாக்டீரியா, மைக்கோரைசா வேர்பூசணம் போன்றவற்றை பயன்படுத்தும் போது இருபத்தி ஐந்து சதவீதம் ரசாயன உரத் தேவையை குறைத்து உர செலவை குறைக்கலாம். இவ்வாறு உயிர் உரங்களை பயன்படுத்தும் போது அதிகமாக ரசாயன உரங்களை இடுவதை தவிர்த்து நல்ல விளைச்சலை பெறலாம். அதனை விடுத்து தேவைக்கு அதிகமாகவும் முறையற்ற உபயோகத்தின் காரணமாகவும் தொடர்ந்து இடப்படும் உரங்கள் மண்ணில் ஊடுருவி நிலத்தடி நீரிலும் ஏரி குளங்களிலும் சென்றடைவதால் ஏரி குளங்களில் இருந்து தேவையற்ற ஆகாயத்தாமரை வேலி காட்டாமணக்கு போன்ற செடிகள் வளர்ந்து சுற்றுச்சூழலையும் மாசுபடுத்திவிடும். எனவே வேளாண் பெருமக்கள் பயிர்கள் சாகுபடி செய்யும் முன் மண் பரிசோதனை செய்து மண்ணில் உள்ள குறைபாடுகளுக்கும் சத்துகளுக்கும் ஏற்றவாறு ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து நிர்வாகத்தை கையாண்டு பயிர்களின் தேவைக்கேற்ப மண்ணின் பௌதிக ரசாயன குணங்களுக்கு ஏற்ப உரத்தையும் நீரையும் சீராக பயன்படுத்தி உரம் விரயமாவதையும் வீணாவதையும் குறைத்து சுற்றுச்சூழலை பாதுகாத்து பயிர்களில் நல்ல விளைச்சல் பெற்று பயனடையலாம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
அமைப்பில் உதவி டி துர்கா.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
அமைப்பு எஸ் முருகேசன்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
இத்துடன் இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி நிறைவடைகிறது.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.